Friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான அம்மா ஸ்டைலில் நம்ம மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் நம்ம பாத்திரத்தில் மீன் எடுத்துக்கலாம். மீன், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், உப்பு, புளிக்கரைசல், வரமிளகாயும் சோம்பையும் நல்லா மிக்சியில் அரைச்சி அதில் அந்த விழுது நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ அந்த விழுது கொஞ்சம், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் போடுங்க. மல்லித்தூள் ஜாஸ்தியாக போட்டால் நம்மளுக்கு மல்லித்தூள் ஸ்மெல்லு வந்துடும் மீன் குழம்புல. ஸோ நம்ம மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மிளகாயோட பேஸ்ட் அந்த விழுது, உப்பு, புளிக்கரைசல். புளி வந்து பழைய புளியாக இருந்தால் நம்ம 1 சாத்துக்குடி சைஸுக்கு நம்ம புளி போட்டுக்கலாம்.
கிலோ மீனாக இருந்தால்
புளி பழைய புளியாக இருந்தால் நம்ம அந்த அளவுக்கு, புது புளியாக இருந்தால் நம்மளுக்கு இனிக்கும். ஸோ அதனால் அதை விட கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மீன் குழம்பு புளிப்பாக இருந்தால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு இனிப்பாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ நம்ம இதெல்லாம் போட்டு ஒரு பாத்திரத்தில் மீன் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம்.
அப்புறம் கடாயை வச்சு கடாயில் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம், சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, வெங்காயம் கூடவே பச்சை மிளகாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணும்போதே மாங்காவை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வேகிற டைமில் நம்மளுக்கு மாங்காய் வெந்தால் போதும். ஸோ ரொம்ப ஓவர் குக் ஆக வேணாம் மாங்காய். நம்மளுக்கு மாங்காய் வந்து மீன் குழம்பு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் நல்லா கொஞ்சம் ஒரு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த மீன் மசாலாவை எடுத்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாம். நம்மளுக்கு மீன் குழம்பு கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ 1/4 கிளாஸ் தண்ணி நம்ம அதில் ஆட் பண்ணால் போதும். நல்லா ஆட் பண்ணது நல்லா கொதிக்கட்டும். நம்மளுக்கு மீன் வந்து உடனே குக் ஆயிரும். ஸோ அதனால் நம்மளுக்கு ஆல்ரெடி மசாலாவில் ஊற வச்சனால நம்மளுக்கு மசாலாலாம் அந்த மீனில் அப்சர்வ் ஆகிருக்கும். அதனால் நம்மளுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணோன்னா சூப்பரான நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா எப்போ மீன் வாங்கினாலும் நீங்கள் இதே மாதிரி தான் பண்ணுவீங்க. நீங்கள் தனியாக நம்ம பேச்சுலராக இருந்தாங்க, நம்ம ஃபஸ்ட் டைமாக நம்ம மீன் செய்யணும்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.